கோவில் போனாலும் என்னதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்னாலும் வேணும்னே வம்பிழுக்கிறதுக்கும் வேணும்னே சண்டை எடுக்கிறதுக்கும் பழைய கதை பழைய சமாச்சாரத்தெல்லாம் சொல்லி சொல்லி தோண்டி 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 சண்டை வரும். ஒருவேளை கடலுக்குள்ளே குதிச்சு நீங்கள் திரும்பி வரலைன்னா நாங்கள் பொறுப்பு கிடையாது, உள்ளே போய் செத்து போயிட்டீங்கன்னா இன்சூரன்ஸ் கிடையாது, இந்த மாதிரி நிறைய டேய் நீ போகவே இல்லைடா.
ம்.
அதாவது சில விஷயங்கள் நமக்கு தப்புன்னு தெரிஞ்சாலும் பண்ண தூண்டும். எப்போவோ திருட்டு போய், இல்லைன்னா பணம் காணாமல் போய், இல்லைன்னா யாராவது நம்மக்கிட்ட பெருசாக பணம் ஸ்டாக்கில் போடுறேன் அது போடுறேன் இது போடுறேன்னு ஏமாத்திருந்தாங்கன்னா அது எல்லாமே திரும்ப வரும்.
வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கம்மா.
மீன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
அது எங்கே ஆரம்பித்து எப்படி முடிக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா விஸ்வாவசு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனராசி நண்பர்களுக்கு ஆரம்பிக்கிறதே கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் மாறி மாறி நம்மளை வந்து கொத்த போகிறான்.
ம்.
ஒருத்தன் பின்னாடி இருந்து கொத்துறான், உன்னை முன்னாடி வச்சு கொத்துறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடி வேற பலமாக இருக்குது. ஓடிடலாமா, தப்பிச்சிடலாமா, இருக்கலாமா, இல்லை அலாட் ஆறுமுகம் கதையாக இருக்குது இப்போ நிலமை மீனத்தில்.
ஆமா.
ஏன்னா நாலு கிரகங்கள் ராசி லக்னத்தில் இருக்கும்பொழுது நம்ம அமைதியாக இருந்தாலும் நம்ம வாய் அமைதியாக இருக்காது சார். நான் ஏதோ சரியாமல் கேட்க போய் பெருசாக பிரச்சனை ஆயிடுச்சு சார், இதுக்கெல்லாம் எங்கள் அம்மா போட்டு நல்லா அடிச்சுட்டாங்க சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ரெண்டு மாதம் மட்டும் கப்பு சிப்புன்னு இருக்கிறது தான் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் சாயந்தரம் போய் பானிபூரி சாப்பிட்ருங்க. சாப்பிட்டீங்கன்னா கப்பு சிப்புன்னு தூக்கம் வந்துடும், பிரச்சனை கிடையாது. ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு எதிராக தான் நடக்குமா.
ம்.
ஆக்சுவலாக நம்ம தான் என்னதான் வந்து கோவில் போனாலும் என்னதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்னாலும் வேணும்னே வம்பிழுக்கிறதுக்கும் வேணும்னே சண்டை எடுக்கிறதுக்கும் பழைய கதை பழைய சமாச்சாரத்தெல்லாம் சொல்லி சொல்லி தோண்டி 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 சண்டை வரும். இது மீனத்தில் யார் இருந்தாலும் அதே மாதிரி ஹெல்த் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மீனராசி நம்மளும் முதல் ரெண்டு மாதம் மட்டும் பார்த்துக்கணும். இன்னொன்று ஜென்மத்தில் சனி வர்றது அப்படின்னா கல்யாணம் நடக்கும், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், கடன் படலாம், லோ லோன் அலையலாம், இதெல்லாம் நடக்கும். ஆனால் என்னென்னா இது நல்லதுக்காக. It's a testing time for you, it's an experience to be gained அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக தான் போகிறோங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஸ்கூபா டைவிங் ஒரு மேட்டர் இருக்குது.
ம்.
அதில் என்ன அர்த்தம்? தண்ணி கடலுக்குள்ளே நீந்திரி போய் நம்மளை வந்து எல்லாம் கட்டி விட்ருவாங்க.
ம். ம்.
அவன் சொல்கிறதும் சொல்லிடுவான். சட் செக்யூரிட்டி கையெழுத்தெல்லாம் வேறு வாங்குவான் அவன். அதாவது இப்போ இது பேர் வந்து ஸ்கூபா டைவிங்கு, உங்களுக்கு வந்து உங்களுக்கு கியர்லாம் போட்டு விட்ருவோம், ஒருவேளை கடலுக்குள்ளே குதிச்சு நீங்கள் திரும்பி வரலைன்னா நாங்கள் பொறுப்பு கிடையாது, உள்ளே போய் செத்து போயிட்டீங்கன்னா இன்சூரன்ஸ் கிடையாது, இந்த மாதிரி நிறைய டேய் நீ போகவே இல்லைடா, ஏன்டா அதுக்குள்ளே இப்படி அபசகுணமாக பேசுகிறேங்கிற மாதிரி எல்லாமே நமக்கு நெகட்டிவாக தோணும்.
ம். ம். ஆமா. ம்.
ஆனால் எப்படியோ நீங்கள் அதை மேனேஜ் பண்ணி வெளியே வந்துடுவீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து கெயின் பண்ணக்கூடிய ஒரு தருணம்.
ம். ம்.
இன்னொன்று, அதாவது சில விஷயங்கள் நமக்கு தப்புன்னு தெரிஞ்சாலும் பண்ண தூண்டும், அது நம்ம பார்த்துக்கணும்.
ம். ம்.
ஏன்னா சனி வந்து இப்போ ராசி லக்னத்து வருதோ எது தப்பாக தான் கரெக்டுன்னு தோணும்.
ம்.
இப்போ வீட்டில் பெரியவங்களை மதிக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ என்னை பார்த்தா உங்களுக்குலாம் கோபமாக இருக்கும், அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா, உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் அப்படி தான் நடக்கும். வீட்டில் பெரியவங்களே அவங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் இன்ஃபேக்ட் it's not ஓகேங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து மீனத்துக்கு பிரச்சனை கொடுக்கும். ஆனால் நாலாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பார்வை பலத்தில் பன்னெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறான். எப்போவோ திருட்டு போய், இல்லைன்னா பணம் காணாமல் போய், களவாடு போய், இல்லைன்னா யாராவது நம்மக்கிட்ட பெருசாக பணம் ஸ்டாக்கில் போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன்னு ஏமாற்றிருந்தாங்கன்னா அது எல்லாமே திரும்ப வரும்.
ம்.
நெக்ஸ்ட்டு எயிட் மந்த்ஸில் இவங்களுக்கு தொலைந்து போன, அந்த காணாமல் போன, திருட்டு போன, ஏமாற்றி வெளியே போன அத்தனை பேருடைய பணமும் திரும்பி வரும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால அது நடக்கும்.
ம்.
நண்பனே ஏமாத்திருப்பான், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு சார், இப்படி போயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது வேறு மொழி பேசக்கூடிய, இல்லை வேறு ஜாதியினராக கூட இருக்கலாம். அவர்கள் மூலியமாக கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் வரக்கான சான்ஸ் இருக்குது. அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ரெண்டாவது, பார்வை பலத்தில் வந்து ஏழாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுது. காலபுருஷனுக்கு ஏழாம் இடம்னா இவங்க வீட்டுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறன்னா துட்டு வரும், ஹெல்த் பிரச்சனை வந்து ஓயும், அசிங்க அவமானங்கள் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
அதே மாதிரி தொழில் நிறுவனங்களில் பெரிய பிளேஸ்மெண்ட், தொழில் வெற்றி, ஆசிரியர் தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அயல்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சுச்சுவேஷன் நிறைய பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி நிறையா வேலையெல்லாம் போகும், நிறைய லோ லோன் சுத்த வைக்கும் ரெண்டு மாதத்துக்கு மட்டும். அது மாதிரி வரி ரொம்ப அதிகமாக விதிக்கக்கூடிய நிலைமைகள், எல்லா இடத்துலையும் வரி இருக்கும். அதுவும் கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டு, அதுக்கப்புறம் யூஎஸில் தான் அதிகமான வரி, தாங்க முடியாது மக்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஆனால் எப்படியோ மேனேஜ் பண்ணி இதை கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமை, சக்தி மீனராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் அந்த மாசாணி அம்மன் ஒரு கோவில் இருக்குது, பொள்ளாச்சியில் இருக்குது, அந்த அம்மனை வழிபாடு பண்ணீங்களா உங்களை யாரை ஏமாத்துறானோ, யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய நிலைமைகளில் அந்த தாய் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதனால் உங்களுக்கு இந்த itamilthaai நேயர்கள் அனைவருக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஸோ மீனராசி நண்பர்களுக்கு எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் நல்லா இருக்குன்னே சொல்லாமல் தெரியுமா.
பஞ்சபூதங்கள் சார்ந்த துறைகள் இவங்களுக்கான.
பஞ்சபூத தத்துவத்தில் பார்க்கும் பொழுது இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் போனால் தான் சக்ஸஸ் கொடுக்கும். அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கட்டும்.
நன்றி சார்.
Thank you, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.